நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆப்பு வச்சிட்டாரு அன்புமணி, ரவுடி ராமதாஸ் கதறிய கண்ணீர் விட்டாரு. என்னப்பா டாக்டர் ராமதாஸ் அவர்கள்லாம் வந்து வயதை கூட கருத்துல கொள்ளாம அவரை ரவுடி என்று சொல்றீங்க, பெரிய மனுஷன் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அவன் பெரிய மனுஷனா? பிள்ளைகா பையன். கடந்த காலத்துல பல சமூகங்களுக்கு உழைச்சிருக்கிறான், ஓபிசி சமூகங்களுக்கு உறுதுணையா இருந்திருக்கிறான். ஆனா அதற்காக இப்ப பண்ற ரவுடித்தனத்தெல்லாம் பார்க்கும்பொழுது அவன் பெரிய மனுஷன் மாதிரி தெரியல, பிள்ளைக்கா பையன் மாதிரி இருக்கானே. குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் வந்து பொது வெளியில கேமராக்கு முன்பாக கொட்டி தீக்கிறானே. வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியா இருப்பாங்க, பக்குவமா இருப்பாங்க, அனுபவம் இருக்கிறது. பிள்ளைகள் எப்படி நடந்துக்கும், பேரமார்கள் எப்படி நடந்துக்குவாங்க, நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு குடும்பத்துல எல்லா தளத்திலும் பயணப்பட்ட டாக்டர் ராமதாஸுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை எப்படி அணுக வேண்டும், எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாம காளி பசங்க பின்னாடி இருக்கக்கூடிய திமுக கைகூலிகள் என்ன சொல்றாங்களோ அதை கருத்துல கொண்டு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காரு. அப்பன் புள்ள ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, வெட்டிக்கிறீங்க, குத்திக்கிறீங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தகராறை வெளியே கொண்டு வரீங்க. ஆனா எங்க காதுகள் பாவம் இல்லையா? நீங்களாம் மாற்றத்தை கொண்டு வருவீங்க, சமூகமானது முன்னேறும், அரசியல் அதிகாரம் பெறும் அப்படின்னு நம்பி பின்னாடி நாங்களாம் வந்தோம்ல, உங்களுக்காக ஓடி ஓடி ஊர் ஊரா உழைச்சோம்ல, ஓட்டு போடுங்கன்னு கேட்டோம்ல, பல சமூக மக்கள் காரி துப்புகின்ற போதெல்லாம் நாங்க அவமானப்பட்டோம்ல. எங்களுடைய சுக துக்கங்கள்லாம் விட்டுட்டு பாமக வளரணும், அன்புமணி வளரணும், டாக்டர் ராமதாசுடைய கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு விருப்பு வெறுப்பு இன்றி தமிழக மக்கள் முன்பாக நின்று கெஞ்சினுமே, காலில் விழுந்துமே, பிச்சை எடுத்துமே, அப்ப எங்களுக்கெல்லாம் வலிச்சிருக்காதா? இன்னைக்கு புள்ள அப்பன் ரெண்டு பேரும் வந்து ஒன்னாகாம இருக்கின்ற மனக்கசப்பை பேசி தீக்காம, அதுலயும் பொதுத்தளத்துல மீடியாவை பார்த்த உடனே என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, யார் மீது நடவடிக்கை எடுக்கணும், யார் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றெல்லாம் தெரியாம ரவுடி பையன் மாதிரி ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் சொல்லக்கூடாத விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அந்த முட்டா பையன் டாக்டர் ராமதாஸ். அவன் பெரிய மனுஷனா? ஏம்பா கடந்த காலங்கள்ல ஓபிசி சமூகத்துக்கு உழைச்சிருக்காருப்பா, அந்த உழைப்பை நம்ம மறந்துட முடியுமா அப்படின்னு சொல்லுவீங்க. உழைச்சிருக்காரு இல்லை நான் சொல்றேன், அதுக்காக தங்க ஊசி நான் கண்ணுல குத்திக்குவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? தங்க ஊசியா இருந்தாலும் எங்க எப்படி பயன்படுத்தணுமோ அப்படிதானே பயன்படுத்தணும். டாக்டர் ராமதாஸ் அப்ப நல்லதே பண்ணலையா? நல்லது பண்ணிருக்காருயா. இந்த ஆணவ படுகொலையை கண்டித்திருக்கிறாரு. வட தமிழகத்துல ஆணவ படுகொலை நடக்கல. அதே மாதிரி நாடக காதலை எதிர்த்து இருக்கிறாரு.
சில சமூக பெண் பிள்ளைகள் வழுத்துல எங்க கரு உருவாக வேண்டும் என்று சில பேர் வந்து சபதம் ஏற்கின்ற பொழுதெல்லாம் களத்துல நின்று ஒட்டுமொத்த ஓபிசி சமூகத்தையும் ஒன்று திரட்டி, தபர்ரா ஓபிசிகளுக்கு எதிராக நீங்க களம் இறங்குனீங்கன்னா ஓபிசி ஒட்டுமொத்தமாக ஒரு தளத்துல நாங்க ஒன்றிணைவண்டா, ஓபிசி மக்கள் ஒன்றிணைய மாட்டாங்கன்னு நினைக்கிறியா, பாக்குறியா, ஓபிசி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டுகின்றேன் என்று சொல்லிட்டு நாடக காதலுக்கு எதிராக கர்ப்பப்பையில் என் கரு இருக்கும் பாரு என்று சவால் விட்டவனுக்கு எதிராக ஒட்டுமொத்த ஓபிசி சமூகத்தையும் ஒரு குடை கீழாக இணைச்சாரு. அப்புறம் தானே அந்த ரவுடி பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடங்கி நின்னாங்க. உண்மையாக அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி பிசி எம்பிசிக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் அவர் தீர்த்தார். இடஒதுக்கீடை அதிகரிச்சார். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு உறுதி பணத்தின் மூலமாக பிசிக்கும் எம்பிசிக்கும் நல்ல இடஒதுக்கீடும் கிடைச்சது, உள்ஒதுக்கீடும் கிடைச்சது. அந்த மாதிரி முன்னூத்தி இருபத்தி நான்கு சமூகம் தமிழகத்தில் இருக்கின்ற போது எல்லா சமூகத்துக்காகவும் போராடி இருக்கின்றாரு, இடஒதுக்கீடு அதிகரிச்சிருக்கிறாரு. வாழ்வாதாரம் பெருகணும், கல்வியில மாற்றம் வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும், கல்லூரி வேண்டும், மருத்துவக் கல்லூரி எப்படி இருக்கணும், கலைக்கல்லூரி எப்படி இருக்க வேண்டும், பொறியியல் கல்லூரி எப்படி இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், தொலைக்காட்சி எப்படி நடத்த வேண்டும், இப்படி போதை இல்லாத தமிழகத்துக்காக அரசியல் களத்துல இறங்கினதிலிருந்து இந்நாள் வரைக்கும் நீதிமன்றத்திடமும் சரி மக்கள் மன்றத்திடமும் சரி அனுதினமும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. போதை இல்லாத தமிழகம் மட்டுமே மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு தலைமுறை வந்து போதையால அழிந்தது, அடுத்த தலைமுறை போதையால அழியக்கூடாது. இதெல்லாம் வந்து டாக்டர் ராமதாஸ் அவருடைய நல்ல செயல்கள் தான். ஆனால் இத்தனையும் செஞ்சுட்டு கட்சிக்காக இன்னைக்கு உழைக்கக்கூடியவங்க, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவங்க அன்புமணி ராமதாஸ் என்பது தெரியாதா? தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, நிர்வாகி யார் பக்கம் இருக்கிறாங்க, நம்ம பக்கம் இருக்கிறவன் உண்மையானவனா, நல்லவனா, வல்லவனா, திமுக கைகூலி இல்லையா, அவன் அன்புமணி மீது நடவடிக்கை எடுயா, நாம திமுக இடத்துல போய் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னவன் இல்லையா, அவன் கூட்டு போய் திமுக இடத்துல கூட்டணி சேர்த்தானா? திமுக கதவை போய் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கதவு தட்டினாரு. ஆனா திமுக கதவானது திறந்ததா? அங்க இருக்கக்கூடிய திருமாவளவன் அவருடைய ஆதிக்கம் தானே வென்றது. அனுபவசாலியா இருக்கக்கூடிய அரசியல் களத்துல ஐம்பது ஆண்டு காலம் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவருடைய வியூகம் எங்கேயாவது எடுபட்டதா? ஏன் இதை சொல்றேன்னு கேக்குறீங்களா? டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வைத்த வியூகங்கள் தொடர்ச்சியாக பாமகவுக்கு தோல்வியை தருதான். அதனால கூட்டணி வியூகமா இருந்தாலும் சரி, அரசியல் செய்வதா இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸுக்கு தெரியலையாம். அதனால தலைவர் பதவியை டாக்டர் ராமதாஸே எடுத்துக்குவாராம். அவர் தான் கட்சி உருவாக்கினாராம், ஆனா அவரே கட்சி எடுத்துக்குவாராம். ஏன்னா இவர் கூட்டணியை முடிவு பண்ணி பல தேர்தல்களை கண்டு எந்த தேர்தலும் தோல்வியே இல்லையாம் பாமக ஓஹோன்னு ஜெயிச்சிருக்குதான். ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி தொடர்பாக எடுத்த முடிவு தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடைந்திருக்கான். இன்னைக்கு திமுக கதவு போய் தட்டினீங்க, ஆனா திமுக கூட்டணி கதவானது திறந்துதா?
அவமானப்பட்டதானே வந்தீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களை புகழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இந்த கதவாது திறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. மோடியை புகழ்வது ரெண்டு விதத்துக்கு. ஒண்ணு, அன்புமணி ராமதாஸ் கிட்ட கட்சியை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்தணும். அதனால அன்புமணி வந்து பாஜக பக்கம் இயல்பாகவே இருக்கக்கூடியவர். அதுவும் இல்லாம நிர்வாகி இருக்காங்கோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்கோ, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நிர்வாகி ஒட்டுமொத்த பேர் இருக்காங்க, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்புமணி பின்னாடி இருக்காங்க, கட்சியே அன்புமணி பின்னாடி இருக்கிறது. ஆனா டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருக்கிறவங்க திமுக கைகூலிகள் மட்டும்தான் இருக்காங்க. வயசானவங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வன்னியர் சங்கத்துல வேலை பார்த்தவங்களும் வன்னியர் சங்கத்துல பொறுப்புல இருக்கிறவங்களும் சில பேர் வன்னியர் சங்க சொத்துக்காக அதுல நாலு பைசா ஆட்டோ போடலாம் என்பதற்காக டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருந்துகிட்டு ஐயா சாமி ஐயா சாமின்னு ஜால்ரா போட்டிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் டாக்டர் ராமதாஸுக்கு கொஞ்சம் கூட யோசித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. நம்முடன் யார் இருக்காங்க, மகனுடன் யார் இருக்கிறாங்க, ஏன் அன்புமணிக்கு எதிராக இவ்வளவு பேசியும் அவருடைய தகுதியை குறைத்து பேசியும் அவருடைய ஆளுமையை கேள்விக்குறி ஆக்கிய பிறகும் ஒழுக்கம் கெட்டவர் என்று சொன்ன பிறகும் தாயை பாட்டால் அடித்தவர் என்று சொன்ன பிறகும் சொத்துக்காக அலையக்கூடியவர் என்று சொல்ல சொன்ன பிறகும் பொய்யே பேசுவார் என்று அன்புமணி மீது தரைக்குறைவாக விமர்சனம் வைச்ச பிறகும் ஏன் அன்புமணி பின்னாடி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியலையே. அதுலயும் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் நாற்பது முறை நான் டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனா தமிழக அரசியல் களத்துல அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்க. ஆனா அன்புமணி சொன்னது அன்புமணி புலகு. ஏன்னா வேற எதுனுடமும் ஒப்பிட முடியாது என்று சொல்லிட்டு பெத்த பையனை அசிங்கப்படுத்துகின்றார். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். டாக்டர் ராமதாஸ் பற்றி சரியான விமர்சனம் காட்டமா வச்சுட்டார். ஆனா டாக்டர் ராமதாஸ் கண்ணீர் விட்ட கதைகள் சொல்றேன். இப்போ அன்புமணி ராமதாஸை வந்து பாமகவிலிருந்து நீக்கிட்டாங்களாம். ஆனா தேர்தல் ஆணையமானது பாமக எங்க இருக்குன்னு சொல்லிச்சு, அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருக்குன்னு சொல்லிச்சு. அப்படி அன்புமணி ராமதாஸ் தலைவராயிருந்து கட்சி வழிநடத்தி கொண்டிருக்கின்ற போது அந்த அன்புமணி ராமதாஸை கட்சி விட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நீக்கிறது சரியா? பாமக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரிவு பாலு அவர்கள் வந்து தெளிவா சொன்னார், பாமகவுடைய சட்ட பிரிவு பிரகாரம் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தான். ஆனா அவர் யாரையும் நீக்க முடியாது, சேர்க்க முடியாதுடா சாமி. அதனால யாரால் அன்புமணி ராமதாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு அப்படின்னு பார்க்கணும். பொதுக்குழு செயற்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்ந்தெடுக்கப்பட்டதை தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பண்ணிடுச்சா? பண்ணியாச்சு. பாமகவுடைய அலுவலகம் எதுன்னு சொல்லிச்சா? சொல்லியாச்சு. மாம்பழ சின்னம் யாருக்கு அப்படின்றத சொல்லியாச்சா? சொல்லியாச்சு. அப்புறம் நிறுவனராக இருந்துகிட்டு கட்சியில நான் தான் தலைவர் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொள்ள முடியுமா? பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் அன்புமணி பண்ணி தானே இருக்கிறாங்க. ஏம்பா டாக்டர் ராமதாஸ் அவர்களும் வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினரை வந்து ஒன்று திரட்டி அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ரெண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் கிட்ட விளக்கம் கேட்பதற்காக அவருக்கு கடிதமும் எழுதினாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் எதுக்கும் பதிலளிக்கலையே.
எந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை கூட்டி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் என்று தன்னை அறிவித்துக் கொண்டாரோ அதே பொதுக்குழு செயற்குழு கூட்டித்தானே அன்புமணி ராமதாஸ் மீது இப்ப நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனால் உண்மையான செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரு? தேர்தல் ஆணையம் செயற்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று யாருடைய பெயரை அங்கீகாரம் பண்ணிருக்கு? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பத்து பேரை கூப்பிட்டு ஒரு அறையில உட்கார வச்சு இவங்க தான் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர், அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தா கட்சிக்காக கட்டுப்படல, என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவதூறு பரப்பி பதினாறு குற்றச்சாட்டுகளை வச்சு அதன் அடிப்படையில் அல்லக்கைகளை கூப்பிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? கட்சி விட்டு தூக்கலாமா? பொறுப்புட்டு தூக்கலாமா? அன்புமணியுடைய அரசியல் வாழ்வை அப்படியே அஸ்தமனம் பண்ணிடலாமா? நீங்க கொண்டாட்டமா இருங்கோ, ஏன்னா என் புள்ள போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காடு மாடா சுத்தட்டும், தெரு தெருவா சுத்தட்டும், ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கட்டும், ஆனா நீங்க ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு என் பின்னாடி இருந்துகிட்டு காசு சம்பாரிச்சுன்னு இருங்கோ, பாட்டாளி மக்கள் கட்சியானது ஒன்னா இருக்கக்கூடாது, பிரிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்ல வராரா டாக்டர் ராமதாஸ்? இன்னைக்கும் கடலூர்ல அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நடைப்பயணம் போயிட்டு இருக்காரு. ஒரு ஆளுங்கட்சி மீது என்ன தவறு இருக்குதோ அதை சுட்டி காட்டணும், அப்பதானே அந்த கட்சியானது திருத்திக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும். ஆனா டாக்டர் ராமதாசும் அவங்க கூட இருக்கக்கூடிய அல்லக்கைகளும் எத்தனை முறை திமுக விமர்சனம் வச்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் திமுக கதவுகள் திறக்காதா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அதனால்தான் ஆளுங்கட்சியில நடக்கக்கூடிய தவறுகளை மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம தேர்தல் வரைக்கும் மீடியா வச்சு எல்லாத்தையும் மறைச்சிட்டு வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிற நயவஞ்சக தனத்தை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தோலுத்து காட்டல. கடந்த கால ராமதாஸ் இப்படிதான் இருந்தாரா? அதையும் டாக்டர் ராமதாஸ் வந்து சொல்றாரு, நாங்க ரெண்டு முறை கடிதம் அனுப்பினோம், ஆனால் அன்புமணி ராமதாஸ் அந்த கடிதத்தை வாங்கிக்கிட்டாரு, ஆனா ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனா மயிருக்கு கூட உன்னை மதிக்கலன்னு அர்த்தம்டா டாக்டர் ராமதாஸ். அவ்வளவுதான்டா, சிம்பிள்டா, நீ புரிஞ்சுக்கோ. சும்மானா கதறி தீக்காத. இதுக்கு உதாரணமாக வந்து பாத்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் சொல்றாரு, பத்தியா பெத்த மகளையே கட்சி விட்டு தூக்கிட்டாரு அப்படின்னு. அந்த ஆளுக்கு இருக்கின்ற முதிர்ச்சி அவரை விட வயதுல மூத்தவரான டாக்டர் ராமதாஸுக்கு இருக்குதா? சுத்தமா கிடையாது. சந்திரசேகர் ராவ் அவங்க மகளை அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வச்சு கட்சியிலிருந்து நீக்கியிருக்கார். ஆனா அவங்க மகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ குடும்பத்துல அவர் எப்படி நடந்துக்குவாங்க என்ற விஷயத்தையோ வெளியே சொல்லல. ஆனா நீ வயதாகி போய்விட்டது, நாலு பேர் ஆதரவா பேசின உடனே பெத்த புள்ளைய பத்தியே பொது வெளியில பேசுறிய, அதெல்லாம் நியாயமா இருக்குமா? அன்புமணி ராமதாஸ் எதுக்காக உனக்கு விளக்கம் அளிக்க வேண்டும்? கட்சி அவர் வச்சுக்கிட்டு கட்சி பேரை தினமும் நீ பத்திரிகையாளர் கூப்பிட்டு கெட்டுக்கிட்டு இருக்கிற. சட்டப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் கட்சி விட்டு நீக்கணும். பெத்த அப்பனா ஆகி போச்சு, கட்சி தொடங்கணும்னு ஆகி போச்சு, உனக்கும் நாலு பேர் ஆதரவாளர் இருக்கிறான், உன் பெயரை வச்சு சம்பாதிக்கிறவன் இருக்கிறான், உன்னுடைய பெயர்ல பல பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ நாம உன்னை நீக்கணும்னா அவன்லாம் நடுத்தருக்கு வந்து கத்துவான். அத்வானி தெரியுமா? அத்வானி அந்த ஆள் கட்சி தொடங்கினாரு, கடைசியில யார்கிட்ட கொடுத்துட்டு போனார்? ஆனா அந்த கட்சி வளர்க்கறதுக்காக எவ்வளவு பாடுபட்டார். இப்படியா பீத்திட்டு இருக்காரு, நான் தொடங்கின கட்சி, நான் தான் தலைவராக இருப்பேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
ஆனா இந்த டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, என்ன விமர்சனம் பண்ணுங்க, உங்களால நேரடியாக விமர்சனம் பண்ண முடியலையா எனக்கு கடிதம் எழுதி என்னுடைய குறைகளை சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்குவேன், ஜனநாயக பூர்வமான நானு. ஆனா அன்புமணி ராமதாஸ் மீது நீ குறை சொல்ற முடியுமா? அந்த ஆளுக்கு தலைமை பண்பே கிடையாது. குறை சொல்றதெல்லாம் கேட்க மாட்டார். யாராவது குறை சொன்னாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ஆள் திட்டுவான் தெரியுமா அப்படின்னு சொல்றது. நான் இன்னைக்கும் சொல்றேன், தன்னைத்தானே சர்வாதிகாரியா நினைச்சுக்கிட்டு நானே தலைவர், நான் வைக்கிறவன் தான் பொருளாளர், நான் வைக்கிறவன் தான் செயலாளர், நான் போடுறவங்க தான் நிர்வாகி, என்கிட்ட இருப்பது தான் பாமக, அன்புமணி வேண்டுமானால் ஒரு தனி கட்சி தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு முட்டாள்தனமானது. கட்சியை தொடங்கின தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பண்ணியாச்சு, கட்சிக்கென்று சட்டத்திட்டம் வகுத்துட்ட அந்த சட்டத்திட்டப்படி நீ தான் நடந்துக்கணும். நீ உருவாக்கின கட்சி, நீ போட்ட சட்டத்திட்டங்கள், அதை நீயே மதிக்காம தான் தோன்றித்தனமாக சங்கங்கள் சட்டம் என்ன சொல்லுது அதையும் காது கொடுத்து கேட்காம கட்சி எடுத்துக்கிட்டான். இனிமே அன்புமணி ராமதாஸ் மட்டும் வேற ஏதாவது கட்சி வச்சு நடத்திக்க சொல்லு, வேற பேர்ல நடத்திக்க சொல்லு. அதான் அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்னால பொறுப்புல போட்டவங்க, அவங்களாம் நல்லா வளர்த்து விட்டான், எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு பெருமை பீத்திக்க வேண்டியது. பிள்ளைகா பையன் மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மீடியாவை கூப்பிட்டு கண்டபடி பேசுறது மட்டும்தான் டாக்டர் ராமதாஸுக்கு இலக்கணமா இருக்கு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அனுபவம் வாய்ந்தவர், மக்களுக்காக உழைத்திருக்கின்றாரு, சமூக நீதி காவலர், மாற்று கருத்தே கிடையாது. நான் இன்னைக்கும் சொல்றேன் பாருங்க. ஆனா இன்னைக்கு என்ன கள நிலவரம், பாமக எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா வலிமையானது. இன்னைக்கு அதிமுக நிலைமையை பார்க்கிறாரு, தேமுதிகவுடைய நிலைமையை பார்க்கிறாரு. ஆனா தன் கட்சி நிலைமையும் அவர் பார்த்திருக்கணும். பையனிடத்துல எங்க பேசணுமோ அங்க பேசணும், எப்படி பேசணுமோ அப்படி பேசியிருக்கணும். பையனை கூப்பிட்டு பேசி வழிக்கு கொண்டு வராத நீங்க அரசியல் பண்ணி என்னத்தை கிழிக்க போறீங்க டாக்டர் ராமதாஸே? ஆனால் தயவு செய்து சொல்றேன், இன்னும் நான் பாமக தலைவர், என்கிட்ட தான் கட்சிக்குது அப்படின்னு கட்சியை ரெண்டு பிளவு ஆக்காதீங்க. தேர்தல் ஆணையமானது அங்கீகாரம் செய்தாச்சு. இரண்டாவது, தாறுமாறா குற்றச்சாட்டை வைப்பதெல்லாம் முதல்ல விடுங்க. அரசியல் ரீதியா எதிரியா இருந்தா அரசியல் ரீதியா கருத்தியலாக கருத்தை அணுகுங்க. அந்த முதிர்ச்சி இல்லை என்றால் சும்மா அவதூறு பரப்பிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு நான் கண்டபடி பேசினேன், ஆனா களத்துல நாளைக்கு நாலு பேர் பல்ல போட்டு பேசுவான். அது வயசான உங்களுக்கு அது தகுதி கிடையாது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் உங்க அப்பா இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, உங்களை கட்சி விட்டு நீக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லுகின்ற போது அதை விட முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். எங்க தந்தையார் வைத்த குற்றச்சாட்டுக்கு எங்களுடைய வழக்கறிஞர் அணி பால் இருக்கார்ல, அவர் விளக்கம் அளிப்பாரு, அவர் தான் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ மொத்தத்தில் நீதிமன்றத்துக்கு டாக்டர் ராமதாஸ் போயிருக்காரு. ஆனா கட்சி தொடர்பாக யாராவது ஒருத்தர் வழக்கு போட்டிருந்தாதான் அந்த வழக்குல எங்க கருத்தை கேட்காம நீங்க எந்த தீர்ப்பும் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா பாமக தொடர்பாக யாரும் நீதிமன்றத்துக்கு வழக்கு எடுத்துட்டு போல. அப்படி இருக்கும்போது எதற்காக நீதிமன்றத்தில் போய் கேவெட்டு மனு போடணும் டாக்டர் ராமதாஸ்? அதனால கட்சியில பிளவும் அல்ல, டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருக்கிறவங்க கட்சி நிர்வாகியும் இல்லை.
அது டாக்டர் ராமதாசுடைய குடும்பத்தையும் அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தையும் கூட அவங்க மரியாதையும் காலி பண்றதுக்காக இருக்கக்கூடிய திமுகவுடைய காலி பயல்கள். இது தெரிஞ்சுக்கிட்டாருன்னா பாமகவும் நல்லா இருக்கும். கடைசியில நல்ல பெயருடன் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்க போய் சேரணுமோ அங்க சேருவார். இல்லைன்னு வச்சுங்களேன், பா ஆரம்பத்துல அருமையா இருந்தாருப்பா, தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு போனார்ப்பா, பசி பட்டினியுடன் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மக்களை ஒன்று சேர்த்தாருப்பா, எல்லா மக்களுக்கும் போராடினார்ப்பா, சமூக நீதி காவலர்ப்பா, பட்டியலின மக்களுடைய பிணங்களை தன் தோல்ல சுமந்தார்ப்பா. அந்த மாதிரி ஒரு போராளி பார்க்க முடியாதுப்பா அப்படி நல்ல பெயர்கள் வரலாற்றில் எழுதப்படும். ஆனா கடைசியில கரும்புள்ளியாக மகனுடன் முரண்பட்டு கட்சியை பிளந்தாருப்பா. ஆனா கள நிலவரம் என்ன என்று தெரியாம நான் பாக்குறியா கூட்டணி சேரன்னு சொல்லிட்டு சேராத இடம்பணியில் சேர்ந்து கடைசியில அவரும் தோத்து பையனும் அசிங்கப்படுத்தி அவங்க பையனுடைய பிரிவும் தோத்து போச்சுப்பா. இந்த மொத்த குழப்பத்துக்கும் டாக்டர் ராமதாஸ் தாம்பா காரணமா இருந்தாரு. கடைசி நேரத்துல முடிவெடுக்க முடியாம தள்ளாடினாரு. அவ்வளோ பெரிய ஆளுமை. ஸோ கள யதார்த்தத்தை எவ்வளோ பேர் சொன்ன பிறகும் விடாப்பிடியாக இருந்து கடைசியில கட்சியை அழிச்சிட்டாருப்பா அப்படின்னு கெட்ட பேர் தான் வரும். இதை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்குவாரா? மொத்தத்துல அன்புமணி ராமதாஸை நீக்கிறதுக்கு டாக்டர் ராமதாஸுக்கு அதிகாரமே இல்லை. அதை தெரிஞ்ச பிறகு கண்ணீர் விட்டு கதறினாரு. அவங்க பிள்ளைங்களை பாத்தியா, இவங்க பிள்ளைங்களை பாத்தியா, என் புள்ளைய பாத்தியா அப்படின்னு அழுதாரு. இதெல்லாம் அழுது என்ன பிரயோஜனம்? அதிகாரம் தான் உனக்கு இல்லையா? தேர்தல் ஆணையம் தான் கட்சி தூக்கி அன்புமணி ராமதாஸ் கிட்ட குத்தாச்சே. இனிமேலாவது திருந்துங்க, கள நிலவரத்தை புரிஞ்சுக்குங்க. டிவிக்காரன் அத்தனை பேரும் உன்னை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னை பத்தி பிரேக்கிங் நியூஸ் போடுறான். கடந்த காலங்களில் உன்னை பத்தி பேசினானா இப்ப ஏன் பேசுறான்? நீ குட்டு சோறா போனோம், உன் புள்ள குட்டு சோறா போனோம் என்பதற்காக தான். புரிஞ்சுக்கிட்டா சரி. நன்றி நண்பர்களே.